அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஸஹருடைய நேரத்திலே இதை தவறவிட்டு விடாதீர்கள், அல்லாஹ்வுடைய அருளை நீங்கள் இழந்து விடுவீர்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லக்கூடிய ஒரு ஹதீஸ் இப்னு ஹிப்பானிலே 3476வது ஹதீஸாக, அபு அஹ்மதிலே 11086வது ஹதீஸாக இடம்பெறுகிறது. அபு சைத் அல் குத்ரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், சஹர் செய்யுங்கள். சஹர் செய்வதால் அதில் பரக்கத் இருக்கிறது. உங்களில் ஒருவருக்கு தண்ணீரில் இருந்து ஒரு மிடர் கிடைத்தாலும் அதனை நீங்கள் விட்டுவிடாதீர்கள் சஹருடைய நேரத்திலே. ஏனென்றால் நிச்சயமாக அல்லாஹ் சஹர் செய்பவர்களின் மீது அருள் புரிகிறான், அவனுடைய வானவர்களும் அவர்களுக்காக அருள் வேண்டி பிரார்த்திக்கின்றார்கள் என்றார்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். சஹருடைய நேரத்திலே சிலர் சஹர் செய்யாமல் தூங்கிவிட்டு நோன்பை தொடர்வார்கள். அந்த சஹர் செய்வது பரக்கத் நிறைந்தது, அதை தவறவிடாதீர்கள் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகின்றார்கள். அல்லாஹ்வுடைய அருளும் மலக்குமார்கள் அருள் வேண்டியும் பிரார்த்திக்கின்றார்கள்.